Hello friends, welcome to Jay's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Railway சட்னியும் மைசூர் போண்டாவும். இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தால் கூட டேஸ்ட் வந்து வேறு லெவல். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள், ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சேனல் Jay's vlogல போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி டச் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போது Railway சட்னியும் மைசூர் போண்டாவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து 2 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ 2 கப் அளவு மைதாக்கு 2 கப் அளவு வந்து தயிர் நம்ம சேர்த்து இப்போ அது கூட வந்து நான் பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் வந்து ரொம்ப குட்டி குட்டிஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த மாவோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோடு கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகும் 1/4 டீஸ்பூன் அளவும் ஜீரகமும் சேர்த்து இது கூடவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து 2 கப் தயிரில் வந்து ஃபஸ்ட்டு 1 கப் தயிரை மட்டும் சேர்த்துட்டு மாவு எல்லாமே வந்து கட்டி இல்லாமல் சேர்கிற மாதிரி நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் அதோட கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இன்னொரு கப்பு தயிரை சேர்த்து அதோட கூடவே வந்து இதை மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு ஒரு பக்கமாக நம்ம வந்து வச்சிடலாம் இதை. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதுக்கிடையில் வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ சட்னியில் வந்து ஒரு பவுலில் நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு உடச்ச கடலை, பொட்டு கடலை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ இது 1/4 கப் அளவு பொட்டு கடலைக்கு வந்து ஒரு 3 பீஸ் அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது 3 பத்து தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதோட கூட சேர்த்துட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாவும் அதோட கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் அதோட கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதோட சேர்த்துட்டு இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம சட்னியை அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து இதை எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதோட கூட சேர்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாயில் வந்து எண்ணெயை வந்து நல்லா அதிகமாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த மாவு வந்து ஒரு கரண்டி எடுத்து சின்ன சின்ன வந்து பாலாக வந்து இதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாவு கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோடா மாவு சேர்த்துக்கோங்க. அந்த ஃபுட்டேஜ் வந்து இதில் வந்து டிலீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து 1/4 டீஸ்பூன் அளவு சோடா மாவு அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்து வச்சிடணும்.
கட் பண்ணிடுங்க.
சேர்த்து வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கரண்டியில் எடுத்து எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போண்டாவாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை.
இது வந்து அனல் கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் இருக்கணும். இல்லைன்னா வெளியே வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து மாவு வேகாது,
ஏன் இப்போல்லாம் லேட் ஆகுது இப்போல்லாம்?
ஆமாம், டைமிங் சேஞ்ச் ஆயிடுச்சு.
மாவாகவே இருக்கும். நம்ம கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சா தான் வந்து கரெக்டான பதத்தில் வந்து வேகும். கொஞ்சம் வேகிற வரைக்கும் இதே மாதிரி முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டு எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ சட்னியும் அரைச்சி வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். மைசூர் போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான மைசூர் போண்டா சுட சுட மழைக்கு வந்து கூடவே Railway சட்னியோட ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.